தூத்துக்குடி துறைமுகத்தில் இருந்து இறக்குமதி சரக்கு எடுத்து வரும் கண்டெய்னர் லாரிகள் திரும்ப செல்கையில் ஏற்றுமதி சரக்குகளை ஏற்றி செல்வதால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதோடு அரசுக்கும் வருவாய் இழப்பு ஏற்படுவதாக Tiruppur export goods transport association செயலாளர் பேட்டி. தமிழகத்தின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வர்த்தகம் தூத்துக்குடி துறைமுகத்துடன் தொடர்பு கொண்டுள்ளது. தூத்துக்குடி துறைமுகத்திற்கான சரக்கு போக்குவரத்துக்கான கண்டெய்னர் லாரிகள் இயக்கப்படுகின்றனர். சுங்கவரித்துறை விதிமுறைகளின்படி இறக்குமதி சரக்கை எடுத்து வரும் தூத்துக்குடி கண்டெய்னர் லாரிகள் திரும்பி செல்லும் போது எந்தவித சரக்கையும் ஏற்றி செல்லக்கூடாது. அதற்கு மாறாக ஏற்றுமதி சரக்குகளை குறைந்த வாடகையில் விதிமுறைகளை மீறி எடுத்து செல்கின்றனர். விதிமுறைகளை மீறி ஏற்றி செல்வதால் திருப்பூர், கரூர் மாவட்ட கண்டெய்னர் லாரிகள் இயக்கம் பாதிக்கப்படுகிறது. பொருட்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது. ஏனென்றால் இவ்வாறு செல்லும் லாரிகள் விபத்துக்குள்ளாகும் பொழுது அந்த பொருட்களுக்கான இன்சூரன்ஸ் என்பது கிடைக்காமல் போய்விடும். இதுகுறித்து பலமுறை திருப்பூர், கோவை ஏற்றுமதியாளர்களுக்கு தகவல் தெரிவித்தும் ஒரு சிலர் குறைந்த வாடகைக்காக இதுபோல் இறக்குமதி பொருட்களை கொண்டு வரும் லாரிகளில் பொருட்களை ஏற்றி அனுப்பி வருகின்றனர். இதனால் முறையாக ஏற்றுமதிக்கு வரி செலுத்தி கொண்டு செல்லும் கண்டெய்னர் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பதோடு அரசுக்கும் சுமார் 1 கோடி ரூபாய் அளவிற்கு வரி ஏய்ப்பும் நடக்கிறது. இது தொடர்பாக பலமுறை சுங்கவரித்துறை மத்திய அரசுக்கும் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திருப்பூரை பொறுத்தமட்டிலும் சுமார் 2000 குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்படுகிறது. 300 லாரிகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் இறக்குமதி செய்ய வரும் லாரிகள் பொருட்களை ஏற்றி செல்வதால் தற்பொழுது 100 லாரிகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருவதாகவும் தொழில் நலிவடைந்து வருவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.